அண்டை மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து இங்கு நியமனம் செய்த வரலாறுகள் உங்களுக்கு தெரியும். இன்று கூட கிண்டி அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் தொடங்கி தமிழ்நாட்டுடைய முக்கிய 5 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை இன்னும் நியமனம் செய்யவில்லை. ஆக வேந்தராக இருக்கின்ற ஆளுநர் அவர்கள் அவருடைய கேம்பஸ், அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட வளாகத்திற்குள் இந்த சம்பவம் நடந்திருப்பதற்கு அவர் உடனடியாக பொறுப்பேற்க வேண்டும். இதற்கான நியாயமான மக்களுடைய போராட்டங்களுக்கு அரசியல் கட்சிகள், அமைப்புகள், மகளிர் அமைப்புகள், மாணவர் அமைப்புகள், உங்களை போன்ற பத்திரிகை ஊடக நண்பர்களுடைய நியாயமான அந்த நீதியான தர்மத்திற்கான இந்த போராட்டத்திற்கான நீதி கோரலுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். சென்னை மாநகர ஆணையர் அவர்கள் இவ்வளவு ஒரு துயர சம்பவம் நடந்தபோது பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர் பேசிய கருத்தில் உடன்படவில்லை. அவருடைய அந்த வே ஆஃப் அப்ரோச், அணுகுமுறை, அது வந்து ஒரு நடமாட தகுதி இல்லாத ஒரு மனித மிருகம்.
அணுகுமுறை,
அவர் மீது 40 வழக்குகள், 40 குற்றச்சம்பவங்களில் அவர் ஈடுபட்டதாகவும், 20 வழக்குகள் தான் எஃப்ஐஆர் போடப்பட்டிருப்பதாகவும், 20 வழக்குகளிலே அரசியல் ரீதியான ஒரு எந்த ஆட்சி காலத்தமாக இருந்தாலும் அந்த வட்டம், பகுதி, மாவட்டம் போன்ற கட்சிகளோடு நல்ல நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும், அதன் அடிப்படையில் அந்த இன்ஃப்ளூயன்ஸின் காரணமாக பல 20க்கும் மேற்பட்ட சம்பவங்களில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படாமல் பஞ்சாயத்து பேசி அனுப்பப்பட்டதாகலாம் இப்போது கள ஆய்வில்.